So இன்னைக்கு நம்ம salem ல இருக்கோங்க. salem ல லொகேட் ஆயிருக்க the best organic food products அவங்களுடைய ஷாப்ல தான் இருக்கும். ஸோ இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா எல்லாமே பாரம்பரியமான உணவு வகைகள் அத்தனையுமே ரெடி டு குக் இவங்க கிட்ட கிடைக்குதுங்க. எல்லாமே ஆர்கானிக்கான ப்ராடக்ட். அண்ட் கிட்ஸுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் ஐட்டமும் இங்க இருக்கு. நம்ம நிறைய பேர் வந்து என்ன ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறது அப்படின்னு தெரியாம பேக்கரி ஐட்டம்ஸ் நிறைய வாங்கி லோட் பண்ணுவோம். பட் இப்பெல்லாம் நிறைய பேர் வந்து அவேர்னஸ்க்கு வந்தாச்சு, யாருமே பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் அவ்வளோ வாங்குறது இல்லை, ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரின்னு போயிட்டோம். பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா பியூர் ஆர்கானிக்ல வந்து நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸும் இவங்க கிட்ட அவைலபிள் இருக்கு. Cookies ல இருந்து, நூடுல்ஸ்ல இருந்து, பிஸ்கட்ஸ் ஐட்டம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பர்ஃபி ஐட்டம்ஸ், இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. அண்ட் சிப்ஸ் ஐட்டம்ஸ்லாம் கூட இருக்கு. இது என்னடா ஃபிளாக்ஸ் சீட்ஸ் ஹார்ட்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு Cookies இது மாதிரி இருக்கும், chocos மாதிரி வரும் இல்ல மேம், chocos மாதிரி இருக்கும். சூப்பரான ப்ராடக்ட், எல்லாமே ஹைஜீனிக்கான ப்ராடக்ட். நீங்க நம்பி வாங்கி உங்களுடைய குழந்தைங்களுக்கும் உங்களுடைய ஓன் யூஸ்க்கும் நீங்க வந்து வச்சுக்கலாம். பியூட்டிஃபுல்லான இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப ஹெல்தி, நம்மளுடைய உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்தி. ஸோ இதுல என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு, என்னென்ன ப்ரைசிங் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். நீங்க புக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டேரக்டா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன் மூலியமாவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு world wide shipping service available இருக்கு. 8825422712 is the contact number. அந்த நம்பர்ல போயிட்டு உங்களுடைய புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரிஸை நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அண்ட் எல்லாமே உங்களுக்கு சாம்பிள் பேக்கெட்ஸும் இருக்கு, இல்ல உங்களுக்கு பெரிய பேக்கெட்ஸ் வேணும் அப்படின்னாலும் அதுவுமே அவைலபிள் இருக்கு. ஸோ நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் 500 ருபீஸ்க்கு மினிமம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா 10% ஃப்ரம் your total MRPல இருந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஆல் ஓவர் வேர்ல்டு ஷிப்பிங் சர்வீஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பிளஸ் ஷிப்பிங் தான் வரும். ஏன்னா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ண முடியாது, பிளஸ் ஷிப்பிங் தான் வரும்.
கையில் வச்சுட்டு 30 ma'am.
So first வந்து பாத்தீங்கன்னா நான் ஸ்நாக்ஸ்ல இருந்தே ஸ்டார்ட் பண்றேன். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. ஃபர்ஸ்ட் வந்து ஃபிளாக் சீட்ஸ்ல ஹார்ட் பிஸ்கட் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 30 ருபீஸ் தான் வருது இந்த ஒரு பிஸ்கட் பாக்கெட்டே. ஸோ நல்ல இது எத்தனை கிராம் வரும் மேம்? என்ன கிராம் இருக்கு? 50 கிராம். நெட் வெயிட் வந்து 50 கிராம் இருக்கு. இதுலயே உங்களுக்கு MRPல இருந்து மேனுஃபேக்சரிங் டேட்ல இருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு சர்டிஃபைடு தான், purely certified and beautiful hygienic product. Packing பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Only for 30 rupees. Next product பாத்தீங்கன்னா சீஸ் மின்ட். இதுவுமே உங்களுக்கு சிப்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. சீஸ் மின்ட் குழந்தைங்களுக்கு ரொம்ப டேஸ்டியானது அண்ட் அதே மாதிரி ரொம்ப ஹெல்தியும் கூட. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 20 ருபீஸ் மட்டுமே, 25 ருபீஸ் மட்டுமே, 50 கிராம் இதுவுமே.
25.
ஸோ இது எல்லாமே ஹைஜீனிக்கான பியூர் ஆர்கானிக் ப்ராடக்ட் தான். அடுத்தது பீனட் பால்ஸ். பீனட் பால்ஸ் வந்து நம்ம நார்மல் சீஸ் பால்ஸ் வாங்குவோம்ல, அந்த மாதிரி பீனட்ல பால்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவுமே 25 rupees 50 gram. Snacks ஐட்டம்ஸ்க்கு இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஒரு மந்த்துக்கு தேவையான ப்ராடக்ட்ஸே வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாமே ஆர்கானிக் தான். கோகனட் பட்ஸ் நேச்சுரல் ஜாகரியில பண்ணியிருக்காங்க. Only for 25 rupees 50 gram.
25 ma'am.
ஸோ நெக்ஸ்ட் வந்து மில்லட் கிறிஸ்பி பண்ணியிருக்காங்க. மில்லட் கிறிஸ்பியுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கவர்லேயே வந்துடும். இந்த மாதிரி சிப்ஸ் ஐட்டம்ஸ் மாதிரி டொமேட்டோ ஃபிளேவர்ல சூப்பரா இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம நார்மலா இந்த லேஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கறது எவ்வளவு ஒரு அன்ஹெல்திங்கிறது எல்லா பேரண்ட்ஸ்க்குமே தெரியும். பட் வேற வழியே இல்லாம சம்டைம் குழந்தைங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுன்னு தெரியாம நம்ம அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் வாங்கி கொடுக்குறோம். பட் அதை நீங்க அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஆர்கானிக்ல வரக்கூடிய Snacks Items வாங்கி நீங்க ஸ்டோர் பண்ணி கொடுக்கலாம். 45 rupees millet crispy வந்து 45 rupees 25 gram.
30.
So அடுத்தது வந்து சாக்கோ ஹார்ட்ஸ். இதுவுமே உங்களுக்கு ஹார்ட் ஷேப்ல பிஸ்கெட் மாதிரி நம்ம நார்மலா இந்த சாக்கோ மில்க்ல ஊற வச்சு சாப்பிடுவாங்கல்ல குழந்தைங்க. ஸோ அந்த மாதிரி தான் இது. நீங்க நார்மலாவும் சாப்பிட்டுக்கலாம், இல்ல பால்ல ஊற வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஜஸ்ட் 30 rupees மட்டுமே. பார்க்கும்போதே ரொம்ப எம்மியா இருக்கு. அந்த லிட்டில் அவுட் பிஸ்கெட்ஸ் வரும்ல, அதே மாதிரி குட்டி குட்டி ஆட்டு சூப்பரா இருக்கு.
சீக்கிரம்
நாங்க இருக்கோங்க,
நல்லா இருக்கு மேம்.
சூப்பரா இருக்கும். சீரியஸ்லி நல்லா கிறிஸ்பி டேஸ்ட், சாக்கோ சீஸ் பால்ஸ்ன்னு சொல்லலாம்.
சீஸ் பன் மாதிரி இருக்கு, ஆனால் நல்லா இருக்கு.
செம்ம டேஸ்டா இருக்கு.
இதுல சாமையில செஞ்சிருக்கேன் மேம்.
மில்லட் கஞ்சி,
சாமையில
இது என்னது மேம்?
இது மில்லட், அதான் சாமி
மில்லட்ல சாமை. இது சாமைன்னே உங்களுக்கு தெரியாது. இப்ப நீங்க சாமை சாப்பிட்டு இருக்கீங்க.
சூப்பரா இருக்கு. பாருங்க, இந்த மாதிரி குட்டி குட்டி லிட்டில் சார்ட்ஸ்ல வரும். ரொம்ப சூப்பரா இருக்கு.
மேம்
இதனுடைய காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 25 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. Beautiful and super hygienic quality product. சீரியஸா இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
And cookie price
அடுத்தது வந்து மில்லட் Cookies.
45.
Millet Cookies வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாங்குற கிரீம் பிஸ்கட்ஸ்க்கெல்லாம் இது வந்து 1000 டைம்ஸ் வந்து பெட்டர். அதுக்கு பதிலா நீங்க இதை வாங்கி கொடுத்துடலாம். Cookies உடைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 45 rupees மட்டுமே.
45 rupees. Gulkand.
Millet cookies 45 rupees மட்டுமே.
குல்கண்டா
45.
சாமை சாமை
இதுல சாமை cookies made with natural jaggery, பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதனுடைய பிரைஸ்மே வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி ஃபார் 45 rupees. எத்தனை Cookies இருக்கும் மேம் உள்ள?
Same thing, 50 mango.
அடுத்தது வந்து திணையில ஹனி மிக்ஸ் பண்ணி பண்ணிருக்காங்க. திணையில ஹனி மிக்ஸ் பண்ணி பண்ண மில்லட், இதுவுமே உங்களுக்கு 50 rupees.
50
அடுத்தது வந்து பனவெல்லம் Cookies, வெறும் ஜாகரியில Cookies பண்ணிருக்காங்க. இது எல்லாமே ஆர்கானிக் ப்ராடக்ட், 50 rupees மட்டுமே.
50
இது வந்து நவதானிய Cookies, அந்த மல்டி கிரெயின்ஸ் இருக்கும்ல, அதுல வந்து Cookies பண்ணிருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு பிரைஸ் வந்து 45 rupees. எல்லாமே 50 rupees, 45 rupees, 25 rupees, 30 rupees அப்படிதாங்க.
இது எல்லாமே 30 ருபீஸ் தான் மேம்.
சூப்பரான ப்ராடக்ட். இது பாருங்க, நாட்டு சோளம்ல பண்ணிருக்காங்க.
எது வேணாலும் காட்டுங்க, 30.
நாட்டு சோளம்ல மில்லட் Cookies பியூட்டிஃபுல்லா இருக்கு. எத்தனை இருக்கு? 1 2 3 4 5 6 7 8 9 10 பீசஸ் வருது.
30 rupees.
30
only 30 rupees தான்.
அடுத்தது குதிரைவாலில சூப்பர் மேம். ஆக்சுவலி வந்து நிறைய பேரு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்ல இந்த பொங்கல் செஞ்சு சாப்பிடுறது, சாப்பாடு வடிச்சு சாப்பிடுறது, கஞ்சி காசி குடிக்கிறது அப்படின்னா பெரியவங்க நம்ம ஹெல்தின்னு தெரிஞ்சு சாப்பிட்டுடுறோம். பட் குழந்தைங்களுக்கு அது கொடுக்கறது ரொம்ப டஃப். அவங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்காம இருக்கும், அதனால சாப்பிட மாட்டாங்க. பட் சீரியஸ்லி சொல்றேன், வெரி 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 வண்டர்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் இன்னைக்கு. இந்த மாதிரி நீங்க ஐட்டம்ஸ், இந்த Cookies, சிப்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்கி கொடுக்கும்போது சீரியஸ்லி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்க வெளியில ஸ்நாக்ஸ் ஐட்டம் வாங்க வேண்டியதே இல்லை. ஆயில் ஐட்டம்ஸ் ஆகட்டும், இல்லைன்னா வேற எந்த ஐட்டம்ஸுமே நீங்க தேவைப்படாது.
சிப்ஸ் கூட.
அடுத்தது வந்து பனி வரகு Cookies. பனி வரகு Cookies வந்து 30 ருபீஸ் மட்டுமே. தேன் திணை Cookies, ஃபாக்டெயில் மில்லட் தேன் திணை cookies only for 40 rupees, sorry 30 rupees. எல்லாமே 30 ரூபா தாங்க. இந்த Cookies ஐட்டம்ஸ் எல்லாமே 30 ருபீஸ் தான்.
39.
இது வந்து பாத்தீங்கன்னா வரகு Cookies. இந்த வரகு, திணை, குதிரைவாலி இது எல்லாமே வந்து மில்லட் ஐட்டம்ஸ் சூப்பரா இருக்கும்.
39.
நவதானிய grain, multi grains cookies 39 rupees.
30 தான் மேம் எல்லாமே.
எல்லாமே 30 ருபீஸ், எல்லாமே 30 ருபீஸ் தான். இது என்ன ப்ராடக்ட்? சாமை Cookies 30 ருபீஸ். நான் சொல்ற நேம்ல பாதிக்கு மேல கேள்விப்பட்டு மட்டும் தான் இருப்பீங்க, யாரும் சாப்பிட்டிருக்க மாட்டீங்க. பட் நம்மளுடைய the best organic ஃபுட்ல நீங்க இந்த மாதிரி ஸ்நாக்ஸா வாங்கி சாப்பிடலாம், குக்கீஸா வாங்கி சாப்பிடலாம், செம்மையா இருக்கும், வெரி ஹெல்தி. அடுத்தது கம்பு Cookies, கம்பு மாவுல Cookies பண்ணிருக்காங்க, ஒன்லி ஃபார் 30 ருபீஸ்.